உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய தை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த தை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் கன்னி மனையில் கேது பகவானும் இருக்க, விருச்சிக மனையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது தை மாதம் நான்காம் தேதி அன்று தனுசு மனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் தனுசு மனையில் இருக்க, அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில், அதாவது ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது தை மாதம் பதினெட்டாம் தேதி புதன் பகவான் மகரம் மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல செவ்வாய் பகவான் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். மகர மனையில் இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் அமர்ந்திருக்க, சனி பகவான் கும்பமனையில் அமர்ந்து கொண்டு, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் பலனை கொடுக்க போகிறார். அதாவது மேசம் முதல் மீனம் வரையுள்ள பனிரெண்டு ராசினருக்கும் இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், உத்திராடம் ஒன்று ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசியிலே லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசியில புதன் இருப்பது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய தன்மை. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அனைத்தும் தொழில் சார்ந்த விஷயம். அந்த தொழிலை எப்படி லாபத்தை பெருக்குவது என்கின்ற எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனும் பதினொன்னுக்குரியவன், லாபஸ்தானத்தின் அதிபதி அல்லவா, அவரும் அங்கே ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது மேன்மை தரக்கூடிய, உயர்வை தரக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு மாதம். அதாவது எண்ணிய காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, தன்னம்பிக்கை பெருகக்கூடிய மாதம், நல்ல புத்திசாலித்தனம், நல்ல அறிவு. ஏன்னா புதன்ங்கிறது அறிவு அல்லவா, அந்த அறிவு நுட்பங்கள் ஸ்ட்ராட்டஜிக் பிளான் பக்காவா வகுத்து இதை இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த புத்திசாலித்துடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். அதே சமயம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது பதினெட்டாம் தேதி தை மாதம் பதினெட்டு, அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி அந்த புதன் பகவான் தனஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். அப்போ ஏற்கனவே தனஸ்தானம் இந்த தை மாதம் முழுவதும் தை ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சூரிய பகவான் அங்கு தனஸ்தானத்தில் இருக்க போறார். அப்போ இந்த சூரிய பகவானுங்கிறது யாரு? உங்களுக்கு ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடிய சூரிய பகவான் தனஸ்தானத்தில். அப்போ இந்த தை பதினெட்டாம் தேதி என்று சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதாவது புதனாதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைவு பெற்று தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த தை மாதத்தில் தொழிலில் நீங்கள் என்னவாறு பெருக்கணும், என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஒரு நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ரொம்ப நாளாக ஸ்டாக்காக இருக்குது, விற்பனையாகாமல் இருக்குதே, லாபமே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய தன்மைகள் மிகுதியாக இருக்கிறது. அதே சமயத்தில் சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கிடைக்கக்கூடிய தன்மை. நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலின் மூலமாக ஒரு கௌரவம் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த குரு பகவானும் செவ்வாயும் தான். அப்போ அந்த குருவும் செவ்வாயும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்க ராசியிலேயே குரு அஞ்சில் இருக்கார். அப்போ செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த மாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம், அதாவது குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய தன்மை, சூரியனும் புதனும் இணைந்து புதனாதித்ய யோகம், ஒன்பது பத்தாம் அதிபதியில் இணைந்து தர்மகர்மாதிபதி யோகம். ஸோ இத்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதம் தொட்டவைகள் துலங்கக்கூடிய தன்மை, எண்ணிய காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, எதையெல்லாம் விட்டு வைத்தீர்களோ அதையெல்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய தன்மை, மனதில் உறுதிப்பாடு, தன்னம்பிக்கை, தைரிய வீரியத்துடனும் எதையும் செய்யலாம் எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை பெருக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் ஒரு அமைதி கிடைக்கக்கூடிய தன்மை. குடும்பத்தில் இதுவரைக்கும் ஒரு பிரச்சனையாக இருந்தது, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு விரிசல் இருந்தது, இந்த மாதம் ஒன்று கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. இதுவரை உங்கள் சூரியன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்கள் பேச்சுக்கள் சூரியனைப் போல இருக்கும். அதாவது அதிகார தோரணையுடன் இருக்கக்கூடிய தன்மை, அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் திறக்கக்கூடிய தன்மை, அரசாங்கத்தில் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு ப்ரமோஷன், இடமாற்றம் நீங்கள் விரும்பியவாறு நடக்கக்கூடிய தன்மை. ஸோ அத்தனை அம்சங்கள் சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் அட்டகாசமாக இருக்கும். நல்ல மார்க் வாங்குவேன், நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், ஒரு சிஏ படிக்கணும், ஒரு வக்கீலுக்கு படிக்கணும், இந்த மாதிரி என்ன மன ஓட்டங்கள் உங்களுக்கு இருக்கிறதோ அது உங்களுக்கு டார்கெட்டாக நினைத்து அதை செயல்படுத்தக்கூடிய அந்த திட்டமிடுதலோடு சேர்ந்து படித்து நல்ல சாதிக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மையும் பெரியோர்களினுடைய ஆசீர்வாதமும், அதாவது குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார் அல்லவா? சனி மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது ஒரு அற்புத நிகழ்வு, தைரியத்தை வீரியத்தை கொடுக்கும், எடுத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூல வாய்ப்புகள், புதிய நண்பர்கள் கிடைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரொம்ப நாளாக சின்ன குழந்தைகள், சின்ன கிளாஸில் படித்திருந்த நண்பர்கள் ஒரு பத்து வருடங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், அதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போ சுகஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது நிச்சயமா சுகஸ்தானத்தை கெடுக்கும் அப்படிங்கிறக்கூடிய அமைப்பு தான். அப்போ சுகத்தை மட்டும், அதாவது உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அது குறிப்பாக தாய் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த செவ்வாயும் உங்களுடைய ராசியில் இருந்த நான்காம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். அப்போ செவ்வாய் ராகு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு தொந்தரவு ஏற்படுத்தக்கூடிய தன்மை, வீடு கட்டுவதில் கூட ஒரு ஒரு சிலருக்கு தடையூறுகள், அந்த தடையூறு இருந்ததெல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரில் விட்டு வெளியில செல்லக்கூடிய வாய்ப்புகள், தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயத்தில் இந்த மாதிரியான தன்மைகளை உங்களுக்கு கொடுக்கிறது. அப்போ உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகு பிரம்மாண்ட காரகனுங்கிறதுனால செவ்வாயும் பார்க்கறதுனால ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வீடு வாங்கணும், பெருசாக ஒரு வீடு வாங்கணும், ஸோ இந்த மாதிரியான எண்ணங்கள், ஆசைகள், அதாவது ராகுங்கிறது பிரம்மாண்டம் அல்லவா, அளவுக்கு அதிகமான ஒரு ஆசைகளை கொடுக்கக்கூடிய தன்மைகளை உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு வீடு வாங்கினாலும் இடம் வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறது பார்க்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு வீடு சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அஞ்சாம் இடத்தில் குரு இருக்கிறதுனால நிச்சயமாக குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல சாதகமான செய்தி தரக்கூடிய தன்மைகள், அதாவது ஒரு அறுபது வயதானவர்கள் எல்லாம் பேரம் பேத்திகளை காணக்கூடிய தன்மைகள். அதே சமயத்தில் குழந்தை பிறப்புக்கு தடை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. கடந்த வருடங்கள் பார்த்தீங்கன்னா குருவும் ராகுவோட இருந்து ராகுவனுடைய கிரகணத்துவத்தோட அந்த குரு அழுத்தி இருந்ததுனால குழந்தை பிறப்புக்கு தடை கொடுத்தது. ஆனால் இப்போ இந்த தை மாதத்திலிருந்து அத்தனை விதமான தடைகள் விலகப் போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது கேட்க நிச்சயமாக ஒரு நல்ல வழி உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. வேலை இல்லாதவருக்கு வேலை, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய தன்மை, அதாவது வேலையில் இருந்து வந்த அத்தனை விதமான மன அழுத்தத்தில் இருந்து விடுபடக்கூடிய தன்மை, கடன் சார்ந்த விஷயத்தில் அழுத்தி கொண்டிருந்தது, பிரச்சனையாக இருந்தது, இஎம்ஐக்கே சரியா போச்சு என்னுடைய வருமானம் இருந்தவர்களுக்கு கூட இப்போ நிச்சயமாக ஒரு நாலு காசு சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை, அந்த கடனை அடைக்கக்கூடிய சாத்தியத்தன்மை, எதிர்ப்பு சார்ந்த விஷயத்திலிருந்து நீங்க விலகிருவீங்க அல்லது அவங்க உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள், மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், அதாவது சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்கணும் அல்லவா? அந்த ஏழாம் இடத்தை அதிபதி யாரு? புதன் பகவான் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்ப ஏழாம் அதிபதியை அந்த ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பார்க்கிறார், சரியா? அப்போ ரைட். அப்போ சுக்கிரனும் எங்க இருக்கு? கலத்திரக்காரகன், திருமணத்துக்கு காரகனான சுக்கிரனும் உங்க ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு ரூட் கிளியர். திருமணத்துக்கு ஆன அத்தனை விஷயங்கள் நீங்கள் முன்னெடுத்து செய்யலாம். ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிடும், ஒரு சிலருக்கு திருமணமே நடந்தேறும், காதல் இருந்தவர்களுக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய தன்மை, ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்கள் அதாவது இரண்டாம் திருமணம் செய்யணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கு. வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிலுவையில் இருந்தவர்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். அதாவது ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு இடம் தான். ஸோ அந்த இடத்தை குரு பார்க்கிறார், அதாவது உங்கள் ராசி அதிபதி பார்க்கிறார். ஸோ உங்கள் எண்ணத்தில் ஆழமாக நான் வெளிநாட்டு தான் போய் வேலை பார்க்கணும், அல்லது வெளிநாட்டில் நாங்கள் உழைக்கணும், அங்கேயே செட்டில் ஆகணும், ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், இன்னும் ஒரு எனக்கு ஒரு அடுத்த ஒரு பரிணாமத்துக்கு செல்லணும், அடுத்த ஒரு ஐக்குக்கு போகணும், ஒரு இடமாற்றம், ஒரு ப்ரமோஷன், இந்த மாதிரியான வெளிநாட்டில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய தன்மை. ஒன்பதாம் இடம் என்பது உயர்கல்வியை கொடுக்கக்கூடிய தன்மை அல்லவா? ஒரு சிலர் வந்து பிஜி படிக்கக்கூடிய தன்மை இருக்கும், ஒரு சிலர் ரிசர்ச் சார்ந்த விஷயத்தில் என்ட்ரி ஆவதற்கான தன்மை, ஏற்கனவே ரிசர்ச்சில் இருந்திருப்பவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பத்தில் ஒரு கேது, பத்தில் ஒரு பாவியாது இருக்கணும். ஸோ அந்த வகையில் கேது இருக்கார். அது கன்னியில் இருக்கக்கூடிய கேது உங்களை எந்த விதத்திலும் பெரிய கெடுதல்கள் செய்ய போவது இல்லை. அப்போ பதினோராம் இடத்தை அந்த குரு பார்க்கிறார். அப்போ ஐந்து பதினோராம் இடங்கள் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம். அந்த உங்களுடைய பூர்வ புண்ணியத்தின் பலனாக அந்த இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தின் அடிப்படையிலே நீங்கள் எத்தனை காலம் எத்தனை பிரார்த்தனை வைத்து கொண்டிருந்தீர்களோ, எத்தனை எல்லாம் உதவிகள் செய்து கொண்டிருந்தீர்களோ, எத்தனை விதத்தில் வழிபாடு வைத்திருக்கிறீர்களோ, அது எல்லாமே பலித்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுகிறீர்களோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக தென்படுகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று துர்க்கை அம்மனை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு இருக்கார் அல்லவா, அப்போ சுகத்தை ஏதாவது ஒரு ரூபத்தில் கெடுத்து கொண்டிருக்கும். அப்போ உடல்நலத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கும் அந்த சுகத்தை கெடுப்பதிலிருந்து குறைப்பதற்காக நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தால் நிச்சயம் நல்ல வழி பிறக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.